Hi all, இன்றைக்கி என்னோட kitchen counter top தான் க்ளீன் பண்ண போகிறேன். ஸோ அதை தான் ஒரு வீடியோவாக மேக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்கன்னா காலையிலேருந்து பாத்திரம் நிறையா விழுந்து போச்சு எனக்கு. எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி அப்படியே எடுத்து வச்சுட்டேன். சமையல்லாம் முடிச்சதும் கிச்சனை பார்க்குறதுக்கு எனக்கே பயமாக இருக்கும். எல்லாத்தையும் எப்படிடா க்ளீன் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு. நான் கொஞ்சம் சோம்பேறி தான். ஆனால் எப்பயாவது வேலை செய்யணும்னு ஏந்திரிச்சேன்னா கடகடன்னு செஞ்சு முடிச்சிடுவேன் எல்லாத்தையுமே. அதுவும் இல்லாமல் தம்பி இருக்கும்போது என்னால் ஒரு வேலையும் செய்ய முடியாது. காலை அப்படியே வந்து கட்டி பிடிச்சிப்பான், வேலையை செய்ய விட மாட்டான் என்னைய. நான் அவனை தூங்க வச்சுட்டு ஒவ்வொரு வேலையாக செய்யலாம்னு சொல்லிட்டு வந்தேன். சில திங்ஸ் எல்லாம் எடுத்து அப்படியே கபோர்டில் ஃபுல்லாக அடுக்கிட்டு கவுண்டர் டாப்பில் இருக்க திங்ஸ் எல்லாத்தையும் கீழே இறக்கி வச்சாச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா திங்ஸையும் இறக்கிட்டு நாங்கள் அப்படியே க்ளீன் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். தம்பிக்கு இப்போ 1.5 வயசு ஆகுது. தம்பியோட பேர் துரு ஆதிரன், நாங்கெல்லாம் துருவ்னு கூப்பிடுவோம். நானும் அந்த வேலையெல்லாம் காலையிலேயே முடிச்சிடலான்னு சொல்லிட்டு தம்பியை தூங்க வைக்க ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன். ஆனால் கொஞ்சம் கூட கண் அசரவே இல்லை. அவன் இப்போ தான் தூங்கினான். தூங்கி எந்திரிக்கிறதுக்குள்ளே அவ்வை சண்முகி மாதிரி கட கட கடகடன்னு எல்லா வேலையும் முடிச்சிடணும்னு வந்தாச்சு. kitchen counter top ஃபுல்லாக க்ளீன் பண்ணி அடுப்பையும் நல்லா கழுவி எடுத்தாச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக சோப் வாட்டர் போட்டு ஃபுல்லாக கழுவிட்டு அப்படியே ஹேண்ட் வைப்பர் ஒன்று வச்சுருக்கேன். அதை வச்சு ஃபுல்லாகவே தண்ணியை வடித்து எடுத்துருவேன். அந்த பாத்திரம் கழுவி வச்சுருக்கேன்ல, அந்த அண்ணன் கூடைய மேலே எடுத்து வச்சாதான் பாத்திரம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. அதனால அதுலேருந்து தண்ணி வடியாமல் இருக்கிறதுக்கு துணியை விரித்து போட்டு அது மேலே அந்த அண்ணன் கூடையை வச்சுட்டேன். பாப்பா ஏதோ ட்ராயிங்லாம் வரைஞ்சி வச்சுருந்தாலும் அதை வந்து என்கிட்ட காமிச்சிட்டு இருந்தா. அப்படியே எல்லா திங்ஸையும் கொஞ்சம் கொஞ்சமாக அடுக்கி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த கெட்டில் இருக்குது பாருங்களேன், இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். முன்னாடி நான் ஒர்க் பண்ண இடத்துல ஆயுத பூஜை வந்தப்போ இது எல்லாத்துக்குமே கொடுத்துருந்தாங்க. அதனால நான் அதை பத்திரமா வச்சிருக்கேன். ஆயில் கேன்லாம் வைக்கிறதுக்கு ஒரு ட்ரே வச்சுட்டு அது மேலே தான் எண்ணெய் வடியாமல் இருக்கிறதுக்கு எல்லாத்தையும் தூக்கி வச்சிருவோம். இன்னும் கிச்சனுக்கு தேவையான திங்ஸ் எதுவும் பெருசாக நான் வாங்க ஆரம்பிக்கல. இனிமேல் தான் ஆயில் can, அப்புறம் கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது, கண்டெய்னர்ஸ்லாம். இந்த கல் இடிக்கல் இருக்கு இல்லையா, இது வந்து நான் ஓல்டு மகாபலிபுரம் இருக்குல்ல, அங்கே வாங்கினது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. ஸோ ஃபைனலாக நான் கிச்சனை ஒரு வழியாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன்னு நினைக்கிறேன். இதுதான் ஃபைனல் லுக்கு. சரி, இதுக்கப்புறம் நம்ம அப்படியே சாப்பாடு வேலையை ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு டின்னர் செய்ய ஆரம்பிச்சாச்சு. க்ளீனிங் ஒர்க்கே ரொம்ப நேரம் போச்சு. அதனால சிம்பிளாக தான் சாப்பாடுன்னு சொல்லிட்டு தக்காளி தொக்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் மாவு இருந்துச்சு, ஸோ இட்லி சுட்டலாம்னு சொல்லிட்டு ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இந்த உடன் போர்டு இருக்கு இல்லையா, இது நான் meeshoல தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. ஜஸ்ட் 120 ருபீஸ் மட்டும்தான் இது. ரொம்ப நாளாக வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே ரொம்ப காஸ்ட்லியாக இருந்துச்சு. அப்புறம் meeshoல பார்த்தேன், கம்மியாக இருந்துச்சு. சரின்ட்டு ஒன்று ஆர்டர் போட்டாச்சு. அப்படியே அடுத்து சட்டியை தூக்கி அடுப்பில் போட்டு எண்ணெய் கொஞ்சம் விட்டு அதில் கடுகு உளுத்தம் பருப்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக இந்த வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்க வெங்காயம் எல்லாத்தையும் அதில் போட்டு நல்லா வதக்கிட்டேன். வெங்காயம் ரொம்பவும் வதங்க வேணாம், ஓரளவு வதங்கினா போதும். அப்புறம் அப்படியே தக்காளி நல்லா பழுத்த தக்காளியாக ஒரு 4 பழம் எடுத்துட்டு அதையும் கட் பண்ணி அப்படியே இந்த வெங்காயத்தோட சேர்த்து போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக அதில் உப்பு, மிளகாய் பொடி, மஞ்சள் பொடி எல்லாத்தையும் போட்டு சுருண்டு வந்ததும் அதில் ஒரு டம்ளர் தண்ணி நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா கொதிக்க விட்டணும். இது ஆக்சுவலாக பேச்சுலர் சமையல்னு சொல்லுவாங்க. ரொம்ப ஈஸியான ஒரு தொக்கு. எனக்கு போர் அடிச்சதுன்னா அடிக்கடி இதை தான் நான் வீட்டில் செய்வேன். எங்கள் வீட்லேயும் ரொம்பவே பிடிக்கும் இது. அண்ட் கடைசியாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை நல்லா நறுக்கி அது மேலே போட்டுட்டு சிம்மில் வச்சு கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டாச்சு. அடுத்து இட்லி ரெடி பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக எங்கள் வீட்டில் எப்பயுமே இட்லி இருக்கும். என்னோட அத்தைக்கும் பாப்பாக்கும் இட்லி வேணுன்றனால என்ன சாப்பாடு செஞ்சாலும் இட்லி கொஞ்சம் ஒரு தட்டு மட்டும் ஊற்றி வச்சிருவேன் நான். கரெக்டாக எல்லா வேலையும் முடிஞ்சோன்னே தம்பியும் தூக்கத்துலேருந்து ஏந்திரிச்சிட்டான். மறுபடியும் இப்போ அவன் கூட ஓட ஆரம்பிக்கணும். ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். பாய்.